காதலிக்கிற ஆள் சரியா இருக்கணும். காதலை யாருமே இந்த உலகத்துல தவறுன்னு சொல்லல. காதலிக்கிற ஆள் சரியா இருந்தா வாழ்க்கை நல்லா இருக்கும். இந்த ஏமாந்துட்ட ஏமாந்துட்டோம்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அவங்கள பார்க்கும்போது எனக்கு அவ்வளவு ஆத்திரமா வருது.
ம்.
ஏமா இதை நீங்க சொல்றீங்களே, இதெல்லாம் நியாயமானு கூட கேட்கலாம்.
கேட்கல, கேட்கிறோம்.
அதத்தான் கேக்குறீங்க. நான் அதுக்காக ஐயா நான் செஞ்சது சரிதாங்கன்னு சொல்ல மாட்டேன்.
ம்.
நான் ஏமாந்துட்டேங்க அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். ஒரு தவறு செஞ்சுட்டோம் அப்படின்னா அந்த தவறு நம்ம தான் செஞ்சோம். இப்ப அந்த தவறுக்காக யாராவது அனுபவிக்கிறாங்களா? கிடையாது. நல்லதா கெட்டதா நான் தானே நான் தானே சமாளிச்சு வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி போறதா வாழ்க்கை. அதுக்காக தான் சொல்லியிருக்காங்க, காதலிக்கிற தவறுல காதலிக்கிற வாழ்க்கை சரியா இருக்கணும். ஏன் பெத்தவங்க கல்யாணம் பண்ணி வைக்கிற வாழ்க்கை மட்டும் சரியா இருக்கா அப்படின்னு ஒரு சில பேர் கேட்கிறாங்க. அப்படியே அமையும், இப்படி அமையும். வாழ்க்கை இப்படிதான் இருக்கணும்னு நம்ம எதிர்பார்த்து வாழ நினைச்சோம்னா அந்த வாழ்க்கை அமையாது. அமைகிற வாழ்க்கைய நம்ம நினைச்சது போல அமைச்சுக்கிட்டோம்னா அந்த வாழ்க்கை நல்லா இருக்கும். நான் நினைக்கிற மனசுக்குள்ள ஒரு வாழ்க்கை, அந்த வாழ்க்கை அமையும் எப்படின்னு பாருங்க. தூது வளையல அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமங்கிட்ட பேச போறே மணிக்கணக்கா. தூது வளையல அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமங்கிட்ட பேச போறே மணிக்கணக்கா. தூண்டாமணி விளக்கு தூண்டி விட்டு எரிய வச்சு பூமுகத்தை பார்க்க போறே நாள் கணக்கா. அந்த இந்திர சந்திரனும் மாம வந்த எந்திரிச்சு நிக்கணும்.
அந்த ரம்பையும் ஊர்வசியும் மயிலுக்கு தொண்டுகள் செய்திடணும்.
நான் காத்தாகி ஊத்தாகி மாமனை தழுவி கட்டிக்கணும்.
தூதுவளைய அரைச்சு
தொண்டையில தான் நினைச்சு
நானும் கூட பேச போறேன் நாள் கணக்கா.
நாள்தோறும் காத்திருந்தேன் நானே தவம் இருந்தேன் உனக்காகத்தான் கண்ணே உனக்காகத்தான்.
நான் கூட மனசுக்குள்ள ஆசை வளர்த்துக்கிட்டேன் உன்னை பார்த்து தான், மானே உன்னை பார்த்து தான்.
நாள்தோறும் காத்திருந்தேன் நானே தவம் இருந்தேன் உனக்காகத்தான் கண்ணே உனக்காகத்தான்.
நான் கூட மனசுக்குள்ள ஆசை வளர்த்துக்கிட்டேன் உன்னை பார்த்து தான், மானே உன்னை பார்த்து தான்.
அடமுத்தனக்கு இருக்கு முத்தமும் தெளிய முறையில சுத்துன கண்ணுல சிக்குன என்ன திரையிடலாமோ? எத்தனை நாள் இப்படி நான் ஏங்குறது?
பொட்டு வச்சு பூ முடிக்கும் நாள் இருக்கு.
துருவலே அரைச்சு
தொண்டையில தான் நினைச்சு
மாமங்கிட்ட பேச போறே மணிக்கணக்கா. ஊ தூங்கும் வேலையிலும் நான் தூங்க போனதில்லை, ஒன்னாலதான் கண்ணே ஒன்னாலதான்.
யார் பேச்சு கேட்டாலும் என் காது கேட்பதெல்லாம் ஓ பேருதான், மானே ஓ பேருதான்.
அழகித்தின நினப்பு மேல இருந்து எட்டி போகலாமோ?
இருந்து பத்திக்கு முன்னே ஒட்டி கொள்ளலாமோ?
முத்தமிட்டா மோசம் என்ன உண்டாகும்? நான் சத்தமிட்டா ஓடலமை என்னாகும்?
தூதுவளை அரைச்சு
தொண்டையில தான் நினைச்சு
நானும் கூட பேச போறேன் மணிக்கணக்கா.
தூண்டாமை விளக்கு
விட்டு எரிய வச்சு ஓ முகத்தை பார்க்க போறேன் நாள் கணக்கா.
அந்த இந்திர சந்திரனும் மாம வந்த எந்திரிச்சு நிக்கணும்.
அந்த ரம்பையும் ஊர்வசியும் மயிலுக்கு தொண்டுகள் செய்திடணும்.
நான் காத்தாகி ஊத்தாகி மாமனை தழுவி கட்டிக்கணும். புது வளையல அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமங்கிட்ட பேச போற மணிக்கணக்கா. இப்படி கற்பனைகளோட இந்த இடத்துல நான் காத்திருக்கேன்னா காரணம் என்ன தெரியுமா?
என்ன?
அவருக்காக பிறந்து அவருக்காக வளர்ந்து எப்ப வருவாரு வருவாருன்னு வழி மேல விழி வச்சு காத்திருக்கேன். அவர் எதுக்கு இங்க வரணும், நான் எதுக்காக இப்படி காத்திருக்கணும்? எல்லாருமே இந்த உலகத்துல பிறந்துட்டான், பிறந்தாச்சு, வளர்ந்தாச்சு, வாழ்ந்துகிட்டு இருக்கோம். என்னைக்காவது ஒரு நாள் நம்ம ஏன் இப்படி பிறந்திருக்கோம், எதுக்காக இப்படி வளர்ந்திருக்கோம்னு யாராவது யோசிக்கிறோமா? இருப்போம் என்பது பொய், இறப்போம் என்பது மெய்யுங்கிறது எல்லாருக்குமே நல்லா தெரியும். எல்லாருமே சொல்லுவாங்க, எவ்வளவு நாளைக்குடா இருக்க போறோம், இருக்கிற வரைக்கும். ஆனா அதை உணர்ந்து வாழணும். எப்பொழுதுமே வாழ்க்கையை ரசிச்சு வாழணும். இருக்கிற இம்சையில எங்கிட்டமா நாங்க ரசிச்சு வாழ்றதுன்னு ஒரு சில பேர் நினைக்கிறது இங்க கேக்குது. அதாவது இருக்கிற நிலைமையில எங்கிட்டு வாழ்க்கையை ரசிக்கிறது இருக்கு. இப்போ ஒரு குழந்தை வளருதுன்னா அதை எவ்வளவு தூரம் மனசார உள்ள வாங்கிக்கிட்டு அதை ரசிச்சு வளர்க்குறோம். அதே போலதான் ஒவ்வொரு விஷயமும் வாழ்க்கையில, ஒரு சாப்பாடா இருந்தாலும் சரி, ஒரு செடியில மலர் மலர்றதா இருந்தாலும் சரி, நம்ம வேலையா இருந்தாலும் சரி, எந்த விஷயமா இருந்தாலும் முழு முழு மனசோட அதை ரசிச்சு வாழ ஆரம்பிச்சோம்னா வாழ்ற வாழ்க்கையில ஒரு நிம்மதி இருக்கும். என்னத்த வாழ்ந்தோம், என்னத்த சம்பாரிச்சோம், அட பாப்பா இட்லியா, என்னத்த இட்லியை சாப்பிட்டோம், இப்படியே நினைச்சு நினைச்சு வாழ்ந்தோம்னா என்ன வாழ்க்கை நம்ம வாழ்றோம் அப்படிங்கிற எண்ணம் வந்துடும். சின்ன சின்ன விஷயங்களே ரசிக்கிறதுக்காக தான் இறைவன் இந்த உலகத்துல நமக்கு நான் கண்ணொழியை நல்லா கொடுத்துருக்காரு. அதையுமே நம்மளா தான் எடுத்துக்கிறோம்.
ம்
கண்ணு தெரியற மாதிரியா இருக்கு.
ம்
ம் கொஞ்ச நாள் அப்பெல்லாம் எண்பது வயசு தொண்ணூறு வயசுலாம் லேசா கண்ணு தெரியாது. யாரு பாது இங்க நான் வர்றது ராசா தம்பியா அப்படின்னு கேட்பாங்க.
ம் இப்ப
இப்போ இப்ப முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுலாம் காது ஒரு பக்கம் கேட்க மாட்டேங்குது, கண்ணு வாய் தெரிய மாட்டேங்குது.
ம்
காரணம் சாப்பிட்ற சாப்பாடு அப்படி.
சைக்கிள்
செயல்பாடுகள் அதுதான் உண்மையான விஷயம். சரி, நம்மளாவது செய்கை செயல்பாடு சரியில்லைன்னு சொல்றோம். ஒரு மூணு வயசு பிள்ளை நாலு வயசு பிள்ளை அதெல்லாம் அது என்ன செயல்பாடு சரியில்லாத பிள்ளையா? சத்து குறைவு ஒரு பக்கம் இருக்கட்டும், ஒரு மூணு வயசு இருக்கும் அந்த பிள்ளைக்கு கண்ணாடியை போட்டு இப்படி கயித்துல கட்டி விட்டுருக்காங்க. அந்த பிள்ளை இப்படியே பார்த்துக்கிட்டு தெரியுது. என்னடான்னு பார்த்தா கண்ணு தெரியல. பிறக்கும் போது நல்லா தான் இருந்துச்சு, செல்லு பார்க்கறதுனால அளவுக்கு மேல அந்த செல்லுடைய கதிர்வீச்சுகள் கண்ணுல விழுகிறதுனால குழந்தைகளுக்கு பார்வை அதிகமா பாதிக்கும். இப்ப என்னப்பா, ஆமா, டிவி பார்த்தாலே அப்ப அதிகமா கண்ணு பாதிக்குதுன்னு சொல்லி ரொம்ப தொலை தூரத்துல வச்சுதான் பஞ்சாயத்து போர்டு டிவில எல்லாம் ஒளி ஒளி பார்க்க போக சொல்லுவாங்க. அப்ப தள்ளி உட்காருங்க பிள்ளையெல்லாம் பக்கத்துல போகாதீங்கன்னு சொல்லுவாங்க. இப்படியே வச்சுக்கிட்டு பாக்குறதுனால இப்ப நிறைய பைத்தியங்கள்லாம் நம்ம பார்த்திருக்கோம்ல.
ம்
அப்பெல்லாம் என்ன பைத்தியம் முதல்ல என்ன பண்ணும்? உடல் ஆரோக்கியமா இருக்கும். இப்ப மூளை எப்படி வேலை செய்யும்? ஒரு குச்சியை கையில வச்சிருக்காங்கன்னா அந்த குச்சிக்கிட்ட பேசுவாங்க, திடீர்னு குச்சியை தரையில அடிப்பாங்க, அவங்களா போவாங்க, அவங்களா தானே வருவாங்க. தானா பேசிக்கிட்டு தானா போறவங்கள என்ன சொல்லுவோம்? இப்ப செல்ல வச்சுக்கிட்டு அதை தன்னால சிரிக்குதே.
இது செல்லு பைத்தியம், அது லூசு.
உண்மையாவே அப்போ நம்ம எல்லாம் தெளிவா இருக்கமா இல்ல பைத்தியமா இருக்கமான்னு தெரியல. நிறைய பேர் ஒரு வீட்டுக்குள்ள அம்மா இருக்காக அப்பா இருக்காக பிள்ளைங்க இருக்குது. அப்ப இல்ல அப்பெல்லாம் ஒரு வேலை பார்த்துட்டு வந்தா எப்படா வீதியில லைட்டு போடுவாங்க, எல்லாரும் போய் பேசுவாங்க. சரி, பெரியவங்களாம் கிழடு கட்டையெல்லாம் உட்காந்து வெத்தலை போட்டுக்கிட்டு அங்கிட்டு பேசிக்கிட்டு இருக்குங்க. இங்கிட்டு சின்ன பிள்ளையெல்லாம் எழுதுறது படிக்கிறது பாக்குங்க. இங்கிட்டு கல்யாணம் ஆன ஒரு வயசு செட்டுகள்லாம் அந்த வெளிச்சத்துல உட்காந்து விளையாண்டுக்கிட்டு இருக்குங்க. இப்பெல்லாம் அப்படி பேசி கேட்கிறோமா? தாத்தா பாட்டிக்கிட்ட பிள்ளைய விளையாண்டு பாக்குறோமா? இது வாங்குற சம்பளத்துக்காக நாங்க நடிக்கிற நடிப்புக்காக சொல்லல, மன வருத்தப்பட்டு சொல்ற விஷயம் இதெல்லாம். இப்ப அதெல்லாம் பார்க்கவே முடியல. இந்த புள்ள அந்த சேர்ல உட்காந்துருக்கு, இந்த புள்ள இங்கிட்டு உட்காந்துருக்கு. புள்ள வாக்கல நம்ம கொடுத்து கெடுக்கிறோம். இல்லைன்னா என் புள்ள சாப்பிடாது, செல்ல கொடுத்தா தான் சாப்பிடும்.
பிறந்த பிள்ளைக்கு எப்படி செல்லுன்னு தெரியும்?
அந்த புள்ள கேக்குதா? அதுக்கு தெரியுமா? நம்ம தானே கொடுத்து பழக்கிறோம். நன்மையும் தீமையும் பிறர் தர வாரா. எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையில நல்லவராவதும் தீயவராவதும் அன்னையும் தந்தையும் வளர்ப்பிள்ளையில தான் சொல்லியிருக்காங்க. அப்ப அப்பாவும் அம்மாவும் நம்ம பிள்ளைகளை எந்த நல்வழியில கொண்டு வரமோ அந்த வழியில தான் பிள்ளைங்க வரும். இப்ப எங்க பிள்ளைகளுக்கெல்லாம் ரொம்ப சிரமம். இப்ப என் பிள்ளை இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஏதாவது நான் ஒரு வேலை பார்த்துக்கிருக்கேன், வந்து அம்மா அம்மா நை நைனுச்சுன்னா அந்த செல்லை தட்டி அப்படி கொடுத்துறது.
ம்
போய் மூலையில உட்காரு, நீ ஒரு பைத்தியம் மாதிரி. நம்மளுக்கு எந்த இடைஞ்சல் இருக்க கூடாது. எப்ப புள்ள இடைஞ்சல்னு நாங்க நினைக்க ஆரம்பிச்சிட்டோமோ புள்ள பூரா பைத்தியம் மாதிரி தான் இருக்கு. ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் செல்லு இல்லாம இருக்க சொல்லுங்க, எங்க போய் நிக்க போகுதோ தெரியல. என்ன நம்மள ஆமா, அப்பெல்லாம் உண்மையான விஷயம் என்ன, உண்மையான விஷயம் இல்ல, உங்களுக்கு வருத்தமா இருக்குது.
ஆமா.
அது அப்படித்தான் பத்து பேர் வரும், பத்து பேர் ஆளுக்கு ஒரு சொல்லு. அதனாலதான் நான் இப்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்பெல்லாம் அளவு தேவையா எடுக்கணும், பேசணும், முக்கியமான விஷயம்னா சொல்லணும், மற்ற விஷயங்களுக்கெல்லாம் எடுக்கக்கூடாது. இதுக்கு நம்ம நல்லா இனிமேல் கண்ணாடி போடலாம் முடியாதப்பா, ஏற்கனவே வாங்கின கண்ணாடி உடஞ்சு போயிருச்சு. நன்றி அப்போ, நன்றி, சந்தோஷம். இப்படியெல்லாம் ஒவ்வொரு விஷயங்களும் இந்த உலகத்துல நடந்துகிட்டு இருக்கு.
சரி.
இதுக்கெல்லாம் பயந்து பயந்து வாழ்றதே வாழ்க்கை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ
இப்ப இந்த உலகத்துல நடக்கிற முக்கியமான, இப்ப மட்டும் இல்ல, அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் ஆம்பளை பிள்ளைங்கன்னா ஒரு மாதிரி, பொம்பளை பிள்ளைங்கன்னா ஒரு மாதிரி வளர்க்கறது எங்களை மாதிரி ஆத்தாகதான்.
ஆ ம்
ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை ரெண்டும் ஒரே மாதிரின்னு சொல்றது இல்ல. நம்ம வீட்டுல சொல்லியிருக்கோமாப்பு? அப்படி சொல்றது இல்ல. இல்லப்பு, இப்ப நீங்களே வளர்ந்துருக்கீங்க, அக்கா தங்கச்சி இருக்காங்களா? இருக்காங்கல்ல. இப்போ உங்க அம்மா சொல்லுவாங்க, சாப்பிட்ட உடனே தட்டை, அண்ணன் தட்டை தான் தம்பி தட்டை தான், ஏப்ல நீ போய் எடுத்துட்டு போய் கழுவு, என்ன ஆம்பளை பிள்ளை விட சொல்ற அப்படித்தானே சொல்லுவாங்க. கூப்பிடும் போது கூட பொம்பளை பிள்ளை இங்க வா அப்படின்னு அதட்டுவாங்க. ஆம்பளை கூப்பிடு, ஐயா இங்க வா சாமி அப்படித்தானே கூப்பிடுவாங்க. ஏன் இந்த பாகுபாடு? எதுக்காக? பொம்பளை பிள்ளைங்களை கண்டிச்சு வளர்க்கறதை விட ஆம்பளை பிள்ளைங்கள்ட்ட சொல்லி வளர்க்கணுமா? ஏன் தெரியுமா? இந்த நாட்டினுடைய முதுகெலும்பு விவசாயின்னு சொல்றாங்க. உண்மையான விஷயம். இந்த நாடே வளரும் இளைஞர்கள் கையில தான் இருக்குன்னு அப்ப இருந்து இப்ப வரையும் சொல்லிட்டு வர்றாங்க. அப்ப நம்ம வீட்டுல உள்ள இளைஞர்களை யாரு சரியா வளர்க்கணும்? நம்ம தானே வளர்க்கணும். நம்ம சொல்றோம், ஆனா வளர்க்கறது இல்ல. பொம்பளை பிள்ளைக்கு ஒரு மாதிரி, ஆம்பளை பிள்ளைக்கு ஒரு மாதிரி சொல்லி வளர்க்குறோம். ரெண்டு பிள்ளைகளையும் ஒரே மாதிரி வளர்த்தோம்னாலே பிள்ளைங்க ரெண்டுமே நம்மளுக்கு நல்ல பிள்ளைகளா இருக்குங்க. இந்த விஷயம் இருந்தாலும் கூட நான் என்ன விஷயமா வந்தேங்கிறத சொல்லுவோம்.
ஆ
யார் அழைப்பதாக தெரிகிறது, யார் என்று அறிந்து கொள்வதற்கு முன்பதாக இப்படி எல்லாம் அவருக்காக காத்திருக்கேனே, திருமணம் நடந்தா எப்படி நடந்தா நல்லா இருக்கும்?
ஆ எப்படி?
சங்கத்துல கட்ட இருக்கா இல்லையா?
ஆ வாசிக்கணும்ல.
வாராயன் தோழி வாராயோ, மனப்பந்தல் காண வாராயோ,
வாராயோ தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ.
மனமேடை தன்னில் மனமே காணும் இறை நாளை காண வாராயோ, வாராயன்
வாராயோ தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ.
மனப்பந்தல் காண வாராயோ. மனக்கோலம் கொண்ட மகளே, புது மாக்கோலம் போடு மயிலே,
மணக்கோலம் கொண்ட மகளே, மாக்கோலம் போடுமையிலே.
குணக்கோலம் கொண்ட கனியே, நம் குலம் வாழ பாடு குயிலே, வாயும் சிரிக்காதோ, திருநாளை கண்டு மகிழாதோ,
சிரிக்காதோ
திருநாளை கண்டு மகிழாதோ,
வாராயோ தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ.
மணப்பந்தல் காண வாராயோ. தனியாக காண வருவார், இவள் களி போல தாவி அணைவார்.
தனியாக காதல் வருவாள், இவள் கனி போல தாவி அணைவாள்.
கனி போல சேர்ந்து மகிழ்வாள், இரு கண் மூடி மார்பில் துயில்வாள். எழிலான கூந்தல் கலையாதோ, இதமான இன்பம் வளராதோ,
தெரியாத கூந்தல் கலையாதோ.
இதமான இன்பம் வளராதோ,
வாராயோ தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ.
மணப்பந்தல் காண வாராயோ. மலராத பெண்மை மலரும், முன்பு தெரியாத உண்மை தெரியும்.
மலராத பெண்மை மலரும், தெரியாத உண்மை தெரியும்.
மயங்காத கண்கள் மயங்கும், முன்பு விளங்காத உண்மை விளங்கும். இரவோடு நெஞ்சம் உருகாதோ, இரண்டோடு மூன்றும் வளராதோ,
மலராதோ.
இரண்டோடு மூன்றும் வளராதோ,
வாராயோ தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ.
மணப்பந்தல் காண மனமேடை தன்னில் மனமே காணும் திருநாளை காண வாராயோ, வாராயன் தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ.
மணப்பந்தல் காண வாராயோ, காண வாராயோ.
நன்றி ஆத்தா, நன்றி அப்பு. இப்ப இந்த பாடல்ல எவ்வளவு விஷயங்கள் இருக்கு, வாழ்க்கையே இந்த பாடலுக்குள்ள அடங்கிருச்சு.
ம். ஆ.
இரண்டோடு மூன்றும் வளராதோ. ஒரு பெண்ணுக்கு ஆணுக்கு திருமணம் முடிந்து இல்லறம் என்ற வாழ்க்கையை தொடங்கியவுடன் ஒரு குழந்தை என்பது உருவாகக்கூடிய வார்த்தைகள்லாம் அதுல இருக்கு. ஒரு குழந்தையை பெத்துக்கிறதுக்கு எத்தனை மருத்துவமனை போக வேண்டியது இருக்கு.
ஆ.
அசால்ட்டா சொன்னீங்களே, ஏமா எட்டாவது பொம்பளை பிள்ளை நீங்க, அதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனை வேணுமுங்க.
ம். ஆமா ஆமா.
அந்த குடுப்பனை இருக்கு, அதை கெடுத்துக்கிறது யாரு?
நம்மளா? இதுல பெரிய விஷயம் என்ன தெரியுமா?
ம்.
எங்க பக்கத்து வீட்டுல எல்லாம் கல்யாணம் ஆகி ஒன்றரை வருஷம் தான் ஆகுது.
ஆ.
மருமகள் அவ்வளவு பேச்சு பேசுறாங்க. இந்த காலத்துல அந்த பிள்ளை பேசாம இருக்குன்னா பெரிய விஷயம் இல்லையா? ஒரு நாள் அந்த பிள்ளைக்கு கோவம் வந்துருச்சு. என்ன எப்ப பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க, புள்ள பத்துக்க முடியல புள்ள பத்துக்க முடியலன்னு, முதல்ல உங்க பிள்ளைய போய் கேளுங்கன்றுச்சு அந்த பிள்ளை. என்னடா அந்த பிள்ளை அவ அந்த போய் கேட்டு என்ன பண்ண முடியும்? இல்லைங்க, மருமகளை கேட்டா மாமியார் கேட்கறாங்க பரவாயில்ல, என்ன கேட்கறீங்க உங்க மயனை போய் கேளுங்கன்னா அந்த அம்மா என்ன நினைக்கும்? அப்புறம் நான் உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தேன், என்ன ரெண்டு பேரும் இப்படியே பேசியிருக்காங்க எப்ப பார்த்தாலும். யாக்கா நீங்க வேற இப்படி பேச்சு பேசுறீங்க, மேடைக்கெல்லாம் போறீங்க, பொம்பளைகள் என்ன பேச்சு பேசுறாங்க பார்த்தீங்களா? கொஞ்சம் அதிகமா பேசுனா எங்க மாமியார் நீ வாயை அடிக்கிறாங்க. மாமியார் வீட்டுல இப்படி பேசுறாங்களேன்னு அப்பா வீட்டுக்கு போ போய் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இருந்தா வாழ தெரியாம புருஷனை விட்டுட்டு வந்து அப்பா வீட்டுல இருக்கா வாழா வெட்டிங்கிறாங்க. புருஷன் செத்து போயிட்ட பொம்பளைய விதவைங்கிறாங்க. புள்ள உறக்க கொஞ்சம் நாள் ஆச்சுன்னா மலடிங்கிறாங்க. ஒரு புள்ள ஓடி போயிருச்சுன்னா அந்த புள்ளைய ஓடு காலிங்கிறாங்க. அந்த புள்ளையோட சேர்ந்து தானே பயல் ஓடுறேன். பொம்பளை புள்ளைய ஓடு காலிங்கிறாங்க, பயல் என்னக்கா சொல்றதுன்னு கேக்குது.
அதான் ஓடு காலி ரெண்டையும் சொல்லிட்டாள், செத்தான்னு சொல்லிட்டா காலியும்.
பொம்பளை பிள்ளைக்கு குழந்தை உறக்கலன்னா இதுக்கு பேரு மலடிங்கிறாங்க. குழந்தைய பெத்துக்க முடியாத ஆண்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு என்ன பேர் இருக்கு? இங்க இருக்கு, எனக்கு கோவம் வந்துடும். அப்படியெல்லாம் கிடையாது. அப்பெல்லாம் தொண்ணூறு வயசு கிழவனுக்கு பதினாறு வயசு பிள்ளைய கல்யாணம் பண்ணி வச்சாலும் ஒரு வருஷத்துல குழந்தை பிறந்துச்சு. இப்ப நிறைய சரியான வயசுல திருமணம் பண்ணி வச்சாலும் குழந்தை பிறக்கல. என்ன காரணம்? ஆஹ் தெரியுது இல்ல? நம்ம அதுக்கு அப்படி சொல்ல வரல. இப்ப நம்மளை பார்த்து நம்ம புள்ள வளரணும்னு சொல்றோம்ல, நம்ம சரியா இருந்தோம்னா அத்தி நம்ம அப்பாவுக்கு எந்த கெட்ட பழக்கம் இல்லைன்னு புள்ள பயப்படும். நம்ம ஏய் போய் பீடி கட்டு வாங்கிட்டு வா, போய் அப்பாவுக்கு சிகரெட் வாங்கிட்டு வா, வாங்கிட்டு வர்றதுல ஒன்னும் உருவி நம்ம அடிச்சு பார்ப்போமே எப்படி இருக்குன்னு அது நினைக்க தான் செய்யும். நம்ம செய்யற பூரா அதை பார்க்க வச்சுக்கிட்டே செஞ்சுட்டு இந்த புள்ள சரியில்லை, எனக்கு வந்து புள்ள இப்படி பிறந்திருக்குன்னா அது என்ன செய்யும்? என் தோழி பிள்ளைய பார்த்து என்ன விஷயம்னு கேட்டு நாங்க எல்லாரும் ஒன்னா போலான்னு முடிவு பண்ணிட்டோம்.
ம். ஆஹா.
நமக்கு அந்த பிரச்சனையே இல்லப்பா.
சரி.
நம்ம மனசுக்குள்ள நினைக்கிற அந்த மனுஷன் நமக்கு என்ன தேவைங்கிறத நம்ம கேட்காமலேயே கொடுக்கக்கூடியவர்.
ஆ. சரி, அப்புறம் என்ன?
அப்பேற்பட்ட மனுஷனுக்காக ஒரு ஜென்மம் என்ன, எத்தனை ஜென்மமா இருந்தாலும் வள்ளியாவே பிறந்து காத்திருக்க நான் தயாரா இருக்கேன்.
ஆ.
அதனால நான் கனவு கண்டதை எப்படி சொல்ல,
என்னது?
மாலையில் யாரோ மனதோடு பேச, மார்கழி வாடை மெதுவாக வீச, தேகம் பூத்ததும் ஓ மோகம் வந்ததோ, மோகம் வந்ததும் ஓ மௌனம் வந்ததோ, நெஞ்சமே பாட்டெழுது அதில் நாயகன் பேரெழுது. மாலையில் யாரோ மனதோடு பேச, மார்கழி வாடை மெதுவாக வீச, தேகம் பூத்ததும் ஓ மோகம் வந்ததோ, மோகம் வந்ததும் ஓ மௌனம் வந்ததோ, நெஞ்சமே பாட்டெழுது, அதில் நாயகன் பேரெழுது. வருவான் காதல் தேவன் என்று காற்றும் கூற, வரட்டும் வாசல் தாண்டி எந்தன் ஆவல் மீற. வருவான் காதல் தேவன் என்று காற்றும் கூற, வரட்டும் வாசல் தாண்டி எந்தன் ஆவல் மீற. வளையல் ஓசைராகமாக இசைத்தேன் வாழ்த்து பாடலை, ஒரு நாள் வண்ண மாலை சூட வளர்த்தேன் ஆசை காதலை. நெஞ்சமே பாட்டெழுது, அதில் நாயகன் பேரெழுது. மாலையில் யாரோ மனதோடு பேச, மார்கழி வாடை மெதுவாக வீச, கரைமேல் நானும் காற்று வாங்கி நின்னை பார்க்க, கடல் மேல் கூட்டம் ஓடி வந்து கண்ணை பார்க்க, கரைமேல் நானும் காற்று வாங்கி விண்ணை பார்க்க, கடல் மீன் கூட்டம் ஓடி வந்து கண்ணை பார்க்க, அடடா நானும் மீனை போல கடலில் வாழக்கூடுவோம். அலைகள் வெள்ளை ஆடையாக உடலில் மீது ஆடுவோம். நெஞ்சமே பாட்டெழுது அதில் நாயகன் பேரெழுது. மாலையில் யாரோ மனதோடு பேச, மார்கழி வாடை மெதுவாக வீச, தேகம் பூத்ததும் ஓ மோகம் வந்ததோ, மோகம் வந்ததும் ஓ மௌனம் வந்ததோ, மோகம் வந்ததும் ஓ மௌனம் வந்ததோ, மோகம் வந்ததும் ஓ மௌனம் வந்ததோ.